திருப்பூர் பகுதியில் இடம் வீடு வாங்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் ஷேர் பண்ணி வச்சுருங்க. இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி வேணும், ஃபார்ம் லேண்ட் வேணும் அப்படின்னு நிறையா கஸ்டமர்ஸ் கால் பண்ணியிருக்கிறீங்க. ஆனால் கால் பண்ண கஸ்டமர்ஸ் கொஞ்சம் டைம் எடுத்து கால் பண்ணுறதுனால இது யாராவது ஒருத்தர் அட்வான்ஸ் போட்டுறாங்க, இல்லைன்னா வாங்கிடுறாங்க, அந்த மாதிரிலாம் ஆயிடுது. இந்த ப்ராப்பர்ட்டி வேணும், ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். இதை வாங்குறதுக்கான ப்ராசஸை நாங்கள் பண்ணித்தரோம். திருப்பூர் தாராபுரம் ரோட்டில் ஏஞ்சல் காலேஜுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய Gurunatham palayam அப்படிங்கிற ஏரியாவில் இப்போ ஒரு இடம் பார்க்க வந்திருக்கிறோம். இது ஒரு விவசாய பூமி. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அல்லது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களுக்கு அருமையான இடம். இது நம்ம திருப்பூர்லேருந்து ரொம்ப பக்கமான இடத்துல தான் இருக்குது. திருப்பூர்லேருந்து கிளம்புனா ஒரு கால் மணி நேரம் டு அரை மணி நேரத்துலேயே இந்த இடத்துக்கு வந்துடலாம். நிறைய பேர் ஃபார்ம் லேண்ட் வாங்கணும்னு சொல்லிட்டு வெளியிலலாம் பார்த்து ரொம்ப தூரமாக போயிட்டு போக்குவரத்துலேயே சிரமப்படுற மாதிரி நிறைய வாங்கி வச்சிருக்காங்க. அந்த மாதிரி இல்லாமல் இது திருப்பூர்லேருந்து போயிட்டு வர தூரத்துலேயே ஒரு ஐம்பத்தி ஒரு சென்ட் வந்திருக்கு. விலையும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அந்த சென்ட் வந்து ஒரு சென்ட் ஒன்றரை லட்ச ரூபா மட்டும்தான். இது மொத்தமே வந்து உங்களுக்கு எழுபத்தி ஆறு லட்ச ரூபா பட்ஜெட்லேயே ஒரு ஐம்பத்தோரு சென்ட் இடம் அப்படிங்கிறது இப்போ எங்கேயுமே கிடைக்கிறதில்ல. ஏன்னா எல்லாமே விலை அதிகமாகிடுச்சு, எல்லாத்துக்கும் தெரியும். இன்றைக்கி இருக்கிற மார்க்கெட்டுக்கு இந்த விலை உண்மையிலுமே ரொம்ப சீப்பாக இருக்குது. நேரில் வந்து பேசுனா இன்னும் கொஞ்சம் குறைக்கலாம், ஆனால் ரொம்ப குறைக்க முடியாது. ஏன்னா இதுவே வந்து ரொம்ப கம்மியாக தான் சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. சுற்றிலையும் தோட்டம் எல்லாமே இருக்குது, தோட்டம் வீடு எல்லாமே இருக்குது. நான் முதலே சொன்ன மாதிரி இது திருப்பூர்லேருந்து ரொம்ப பக்கமான ஏரியாவில் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோட தளிர் பதிவு எண் பதினாறு எழுபத்தி மூணு.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு nine three six two six double eight double eight one என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.